ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை அன்று நிகழக்கூடிய அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மகரம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு ஜோதிடத்தையும் நாம் இருந்த இடத்துல இருந்தே ரொம்பவே எளிதாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய தொடர்பு எண்ணானது நம்மளுடைய வீடியோவில் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களை விசிட் பண்ணி உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
திதியானது மாதம் மாதம் வரக்கூடியது தாங்க. இதில் அமாவாசை அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது முன்னோர்களுடைய வழிபாடு தான். முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் குலதெய்வ வழிபாட்டை இந்த நாளில் வந்து செய்துக்கலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாளில் அதிக அளவு தான தர்மங்கள் செய்வதாலையும் நம்முடைய பாவங்கள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் அமாவாசை ரொம்பவே நல்ல நாளாகவே வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்த நாளில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூலோகம் வந்து வருவாங்க. ஸோ இதில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றிகரமாக நடந்து முடியும். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் வழிபாடுகள் செய்ய முடியாவிட்டாலுமே தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் மாசி அமாவாசைன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு வந்து செய்துக்கணும். இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களை எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதையெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மகரம் ராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரகநிலைகளை வைத்து தான் வந்து தீர்மானிக்கப்படுது. ஸோ அதற்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது கிரகநிலைகள் தான். மாதாந்திர கிரகங்களை வைத்து மாதாந்திர பலன்களை வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வகையில் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மகரம் ராசி என்பவர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்தில் பலம் பெற்று வந்து சஞ்சரிக்கிறாரு.
மேலும் உங்களுக்கு குருவினுடைய பார்வையும் இந்த டைமில் வந்து கிடைக்க இருக்குது. அதுவும் உங்களுடைய ராசியிலே வந்து பதியுது. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ கடந்த மாதத்தோட ஒப்பிட்டு பார்க்கையில் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். செல்வ நிலையானது உயர்வதற்கும் வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. மேலும் மகரம் ராசி அன்பர்களே, உங்களுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ துணிந்து நீங்கள் எந்த ஒரு செயல்களையும் வேணாலும் செய்யலாம். குடும்பத்தில் இருந்து வந்த நீண்ட நாட்களாக தாமதித்து வந்த சுபகாரியங்கள் எல்லாமே இப்போ வந்து நல்லபடியாக வந்து நடந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் கொடுத்த வாக்கையும் நீங்கள் காப்பாற்றி மிகப்பெரிய மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானும் நல்ல ஒரு நிலையில தான் வந்து இருக்கிறார். அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று வந்து இருக்க போறாரு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய இவர் விரையாதிபதியாக குரு பகவான் வந்து காணப்படுறாரு. ஸோ விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் இப்போ பெறுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் சகாயஸ்தானத்திற்கும் குரு பகவான் அதிபதியாக இருக்கிறாரு. அதனால முன்னேற்றத்தில் ஒரு சில சறுக்கல்களை வந்து பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். முக்கியமான ஒரு புள்ளிகளை எல்லாம் நீங்கள் சந்திக்கலாம். இருந்தாலுமே கூட அவர்களோட பகைமை அப்படிங்கிறது தேவையில்லாதது. அவங்கள நீங்கள் பகைத்துக்காதீங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தாலுமே கூட அதை உபயோகப்படுத்தி கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு இருக்கும். அதற்கான முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் இருங்க. அதே போல் சகோதர வர்க்கத்தினரிடம் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது குறைந்து காணப்படலாம். அவங்களுக்காக நீங்கள் செலவு செய்யும்போது நிறைய ஒரு பிரச்சனைகளை பார்ப்பீங்க. மேலும் அவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் மகரம் ராசி அன்பர்களுக்கு கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தான் வந்து பார்க்கிறாரு. செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது பதிய போகுது. அதாவது குடும்பஸ்தானத்தில் வந்து பதியுது. இதனால குடும்பத்தினுடைய செலவுகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். பண பற்றாக்குறையானது ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. அதே நேரம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு சில அன்பர்கள் ஏமாற்றத்தை வந்து சந்திப்பீங்க. அதனால பணம் யாருக்காவது நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னா அவங்களுடைய நிலைகள் எப்படின்னு ஆராய்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பணத்தை வந்து கொடுங்க. வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை பழுது பார்க்குறது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். மேலும் இதில் தான் உங்களுக்கு அதிக அளவு கவனமும் வந்து செல்லும். வியாபார இடத்தை கூட வேறு இடத்துக்கு மாற்றலாம் அப்படின்ற ஒரு யோசனை கூட உங்களுக்கு இப்போ வந்து அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகளுடைய இல்லங்களை நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் தான் முன்னே நின்று நடத்தி வைக்க போகிறீங்க. மேலும் இந்த நாட்களில் நடைபெறக்கூடிய அற்புதமான கிரகத்தினுடைய மாற்றமாக பார்க்கக்கூடியதுன்னா சுக்கிரனுடைய கிரக மாற்றம் தான். ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய சுக்கிரனால நன்மைகள் தான் அதிக அளவு வந்து உங்களுக்கு ஏற்பட இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு வரும் பொழுது மிகுந்த நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
அதாவது நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் சிறப்பாக வந்து நடத்தி கொடுப்பாரு. மனதில் நினைத்ததை மறுகணமே வந்து செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளானது கிடைக்கும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை கூட இந்த டைமில் உங்களால் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்க முடியும். அதே போல் புதிய ஒப்பந்தங்கள் கூட உங்களுக்கு அடுக்கடுக்காக வந்து சேரும். இதனால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிறைவை வந்து பார்ப்பீங்க. இதற்குரிய அற்புதமான ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இந்த நேரம் வந்து அமைந்துள்ளது. மேலும் செவ்வாய் கிரகமோ தற்போது வக்ரம் நிலையை வந்து அடைய போகிறாங்க. ஸோ கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் இனி வரக்கூடிய நாட்களில் வக்ர நிலையை வந்து அடைய போகிறாங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரத்தை வந்து பெறாரு. இதனால் பணம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் பக்கபலமாக இருக்கக்கூடியவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் குடும்ப சுமையானது அதிகரிக்கும். ஸோ செவ்வாயினுடைய வக்ர நிலை ஆரம்பிக்கக்கூடிய நாட்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே போல் மகரம் ராசி நேயர்களை இந்த காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. வீடு மாற்றம் செய்யலாமா, வேலை செய்யக்கூடிய இடத்தை மாற்றம் செய்யலாமா அப்படின்ற சிந்தனைகள் தான் உங்களுக்கு இப்போ அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பொறுமை அதிகமாக தேவைப்படக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் இருக்குது. அதனால் மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் பொறுமையை வந்து கடைபிடித்துக்கோங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு இப்போ மீண்டும் பணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் இருக்குது. அதற்குரிய முயற்சிகளில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கானது உயரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நாட்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கும். ஸோ கல்விக்கான முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு காணப்படுது. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசி அன்பர்களே, வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வருமானமானது உயர்வதற்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. உறவினர்களுடைய பகை கூட இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இனி வந்து விலக ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த நாட்களில் சுப செலவுகளானது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாட்களாக 25, 26, 30 மற்றும் டிசம்பர் 1, 2, 8, 9, 12, 13 ஆகிய நாட்கள் எல்லாம் வந்து அமைந்திருக்கு. உங்களுடைய மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக கருநீல நிறமானது காணப்படுது. இந்த நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மகரம் ராசி அன்பர்கள் சந்திக்க போறீங்க அப்படின்றத பற்றியும் அமாவாசையை பற்றிய நிறைய விஷயங்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் எதிர்காலத்தில் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளால் ஒரு சில விஷயங்கள்லேருந்து விலகி இருக்க முடியும். என்னென்ன விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் எப்போ என்ன செய்யணும் அப்படின்றத பற்றியும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் ஜோதிடத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய சேனலில் நிறைய அப்டேட் ஆனது இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மறக்காம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.